திருமணத்துக்கு முன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ வேண்டும், பிரபல நடிகை அறிவுரை. அரசுக்கு எதிராக செயல்பட நினைச்சாருன்னா அது அவருடைய உரிமை, சுதந்திரம், தனி கட்சி ஆரம்பிக்கிறது அவருடைய சுதந்திரம். ஆனால் இப்போ சொல்லியிருக்க தேர்தல் அறிவித்தப்பு பிரச்சாரம் பரபரப்பாக போய்கொண்டிருந்த சூழ்நிலையில் udhayanidhi stalin அமைச்சர் மீது அவதூறு பரப்புகிறார். படம் ரிலீஸ் ஆகி பல கோடி லாபம் சம்பாதித்த பிறகு இப்போ தேர்தல் சமயத்தில் வந்து விஷால் udhayanidhi stalin மீது பழி போடுவதற்கான காரணம் என்ன? அதுவும் பிரதமர் மோடி தமிழக அரசு மீது, திமுக அரசு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்றாருன்னா அப்போ இவர் பாஜகவுடைய கைக்கூலி ஆகிவிட்டாருன்னு அர்த்தம். இதிலிருந்து அவர் பாஜகவுக்கு விலை போய்விட்டாரா விஷால்?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். நேயர்களே, நடிகர் சங்கத்தில் ஓரங்கட்டப்பட்ட விஷால், இது ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். ஏனென்றால் இதற்கு முன்பு கேப்டன் விஜயகாந்த் தனி கட்சி ஆரம்பித்தார். தனி கட்சி ஆரம்பித்த உடனேயே நடிகர் சங்க தலைவர் பதவியிலிருந்து விலகினார் கேப்டன். அதே போல இப்போது அரசியலில் ஈடுபட போகிறேன், தனி கட்சி ஆரம்பிக்க போகிறேன், ஆட்சியில் எதுவுமே சரியாக செய்யவில்லை, நீங்கள் சரியாக செய்யவில்லை என்று சொன்னால் நான் அரசியலில் வருவேன் என்று அறிவித்தார் விஷால். அதை விட அடுத்த கட்டத்துக்கு போய் தமிழக அரசு மீது வழக்கு தொடர்வேன், பிரதமர் மோடி தமிழக அரசை கண்டிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஏன் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா முழுவதும் ஜிஎஸ்டி வரி பதினெட்டு சதவீதம் வாங்குகிறார். தமிழக அரசு தனியாக லோக்கல் பாடி டேக்ஸ் என்று எட்டு பெர்சன்ட் வரி வாங்குகிறார்கள். இந்தியா முழுக்க ஜிஎஸ்டி வரி மட்டும்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் லோக்கல் பாடி டேக்ஸ் என்று கூடுதலாக எட்டு பர்சன்ட் வரி வசூலிக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தவறு. எனவே இந்த கூடுதல் வரி விதிப்பை எதிர்த்து நான் வழக்கு தொடரப் போகிறேன் என்று பகிரங்கமாக விஷால் அறிவித்திருக்கிறார். ஆனால் நடிகர் சங்க கட்டணம் நாலு வருடமாக அப்படியே இருக்கிறது. காரை பேர்ந்து செங்கல் அரிப்படுத்து விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் முழுக்க முழுக்க அதை புதிய கட்டிடமாக வடிவமைக்க வேண்டும் அப்படின்னா தான் அந்த புதிய கட்டிடம் ஸ்ட்ராங்காக இருக்கும் என்று கட்டிடக்கலை நிபுணர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த அடிப்படையில் நடிகர்கள் கமலஹாசன், விஜய், udhayanidhi stalin அவர்கள் எல்லோருமே தலா ஒரு கோடி பணம் கொடுத்தார்கள். எனவே இப்போது வேகமாக மீண்டும் நடிகர் சங்க கட்டிடம் வடிவமைப்பு உருவாக இருக்கிறது. இதற்கான பூஜை நடிகர் சங்கத்தில் போடப்பட்டது. இந்த பூஜையில் நடிகர் சங்க தலைவர் நாசர், நடிகர் சங்க துணைத் தலைவர் பூச்சிமுருகன், பொருளாளர் கார்த்தி ஆகியோர் மட்டுமே கலந்து கொண்டார்கள். நடிகர் சங்க தலைவர் விஷால் அந்த விழாவில் பங்கேற்கவில்லை. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், திமுக அரசை நேரடியாக வெளிப்படையாக எதிர்ப்பவர் எப்படி தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு பொதுச் செயலாளராக இருக்க முடியும் என்பதுதான். ஒரு சங்கத்தில் நன்மைகள் நடைபெற வேண்டும், அடுத்த கட்டத்துக்கு சங்கம் போகணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அரசினுடைய தயவு ஆதரவு இல்லாமல் நடக்காது. இவர் செயலாளர் விஷால் அரசுக்கு எதிராக இருந்தால் அது அவர் உரிமை. அரசுக்கு எதிராக செயல்பட நினைச்சாருன்னா அது அவருடைய உரிமை, சுதந்திரம், தனி கட்சி ஆரம்பிக்கிறது அவருடைய சுதந்திரம். ஆனால் நடிகர் சங்க பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு அரசை ஏற்கக்கூடாது என்பது ஒரு தார்மீக பணியாகும். அந்த சூழ்நிலையில் உதயநிதியை எதிர்த்து ஒரு பகிரங்கமாக பல கருத்துக்களை வெளியிட்டார். ஆறு மாதங்களுக்கு முன்பால் விஷால் நடித்து தயாரித்த மார்க்கண்டேனி படம் ஒரு குறிப்பிட்ட நாளில் வெளியிடுவதாக இருந்தது. ஆனால் அந்த தேதியில் மார்க்கண்டேனி வெளியிட வேண்டாம் என்று udhayanidhi stalin சொன்னதாக இப்போ சொல்லியிருக்கார். தேர்தல் அறிவித்தப்பு பிரச்சாரம் பரபரப்பாக போய்கொண்டிருந்த சூழ்நிலையில் udhayanidhi stalin அமைச்சர் மீது அவதூறு பரப்புகிறார் விஷால். ஆனால் விஷாலும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் நெருங்கிய நண்பர்கள். ரெட் ஜெயண்ட் மூவிஸில் வேலை செய்கிற தலைமை நிர்வாகி செண்பகமூர்த்தியும் ரொம்ப வேண்டியவர் தான் விஷாலுக்கு. சண்டைக்கோழி சமயத்தில் தான் செண்பகமூர்த்தியை ரெட் ஜெயண்ட் மூவிஸில் சேர்த்து விட்டேன் என்று விஷாலே சொல்லியிருக்கிறார். அப்போது இந்த மாதிரி செய்தி கேள்விப்பட்டதும் தன்னுடைய நண்பர் உதயநிதி ஸ்டாலினுக்கே ஃபோன் பண்ணி, என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா, இல்லைங்க நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், எல்லாம் ரிலீஸ்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன்னா அவர் சரின்னு சொல்லிட போகிறார். இல்லை நேரில் போய் கூட கேட்டுக்கலாம். அதையெல்லாம் விட்டு விட்டு படம் ரிலீஸ் ஆகி பல கோடி லாபம் சம்பாதித்த பிறகு இப்போ தேர்தல் சமயத்தில் வந்து விஷால் udhayanidhi stalin மீது பழி போடுவதற்கான காரணம் என்ன? இதுதான் முக்கியமான விஷயம். அப்போ திட்டமிட்டு திமுக அரசு மீது அவதூறு பரப்புகிறார். அதுவும் பிரதமர் மோடி தமிழக அரசு மீது, திமுக அரசு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்கிறாருன்னா அப்போ இவர் பாஜகவுடைய கைக்கூலி ஆகிவிட்டாருன்னு அர்த்தம். அப்போது நடிகர் சங்க பொதுச்செயலாளராக இருந்து கொண்டு திமுக அரசை விமர்சிக்காது. அந்த அடிப்படையில் நடிகர் சங்க கட்டிடம் புதுப்பிக்கும் வழியாக கட்டிட பூஜை தொடங்கியது. இந்த விழாவுக்கு அழைக்கப்பட்டாரா இல்லை என்பது தெரியவில்லை. பொதுச்செயலாளர் விஷால் வரவில்லை. தலைவர் நாசர், துணைத் தலைவர் பூச்சிமுருகன், பொருளாளர் கார்த்தி ஆகியோர் மட்டுமே வந்திருந்தார்கள்.
ஏற்கனவே ரத்னம் படத்தினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் கண்டிப்பாக நடிகர் சங்க கட்டடத்தை கார்த்தி கட்டி முடிப்பார் என்று அப்போதே பகிரங்கமாக சொன்னார். ஏன்னா நான் கட்டி முடிக்கலாம்னு பரவாயில்ல, கண்டிப்பாக கார்த்தி கட்டி முடிச்சிருவாருன்னு சொல்லி கார்த்தி மீது அந்த பொறுப்பை ஒப்படைத்து விட்டார். நான் அன்றைக்கு ஒரு கேள்வி கேட்டேன். சின்ன படங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன், சின்ன படங்களுக்கு ஆதரவாகத்தான் நான் இந்த பிரச்சனையை எழுப்புனேன், மார்க்கண்டனி படத்தினுடைய வெளியீட்டு தள்ளி வைக்கிறேன், ஏன் வைக்கணும்? ஒரு படத்தை பல கோடி செலவு பண்ணி படத்தயாரிப்பாளர் எடுக்கிறாரு, அவர் நினைத்த மாத்திரத்தில் ஒரு நாளில் வெளியிட அவரால் முடியாதா? சுதந்திரம் கொடுக்கக்கூடாதா? சுதந்திரம் இல்லையா? சினிமாவே தங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதாக udhayanidhi stalin கருதுகிறார் ஒரு அபாண்டமாக ஒரு பழியப்பட்டார். இதிலிருந்து அவர் பாஜகவுக்கு விலை போய்விட்டாரா விஷால் என்ற கேள்வியும் எழுகிறது. அது மட்டுமல்லாமல் இப்போது அவர் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிற எல்லா சேனல்களிலும் திமுக அரசை உள்நோக்கத்தை வைத்துக்கொண்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஒரு சங்கத்துக்கு, அது என்ன சங்கமாக வேணா இருக்கலாம், பெப்சியாக இருக்கலாம், தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கலாம், நடிகர் சங்கமாக இருக்கலாம், இல்லை தனியார் சங்கமாக கூட இருக்கலாம். அரசோடு இணைந்து போனால் தான் அந்த சங்கத்தினுடைய கோரிக்கைகள் அரசு செவிமடுக்கும். இல்லைன்னா ஏற்கனவே அவங்க சும்மா கச்சாமச்சா காயமே அரசை திட்டிகிட்டு இருக்காங்க என்று சொல்லி அந்த கோரிக்கை மனு நிராகரிக்கப்படும். இதுதானே உண்மை. அந்த அடிப்படையில் நடிகர் சங்கத்துக்கு விரோதமாகவே செயல்பட்டு கொண்டிருக்கும் விஷால் நடிகர் சங்க உறுப்பினர்களின் பெருவாரியான ஆதரவோடு பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து தூக்கப்படுவார் என்று நடிகர் சங்க முக்கிய உறுப்பினர்கள் தெரிவித்தார்கள். திருமணத்துக்கு முன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ வேண்டும், பிரபல நடிகை ஜீனத்தம்மன் அறிவுரை. நாம் நவீன கலிகாலத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எது சரி எது சரியில்லை என்பதெல்லாம் சிந்திக்க நேரம் இல்லை. அதாவது நாகரிகம் என்ற பெயரில் வெளிநாட்டு மோகம் நம்மை தலையை பிடித்து ஆடுகிறது. எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற முறையில் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அதாவது திருநங்கையும் திருநங்கையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டியது, ஆணும் திருநங்கையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டியது, இப்படியெல்லாம் கோரிக்கை விடுக்கிறார்கள். ஏன்னா இது பெண்ணிய விடுதலை, சுதந்திரம், நாங்கள் யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். இதில் அரசு தலையிடுவதற்கோ பெற்றோர் தலையிடுவதற்கோ என்ன உரிமை இருக்கிறது என்று கேட்கிறார்கள் இப்போதைய இளம் தலைமுறையர். அந்த அடிப்படையில் பிரபல நடிகை ஜீனத்தம்மன் ஒரு கருத்தை இப்போது வெளியிட்டிருக்கிறார். திருமணத்துக்கு முன்பே காதலனும் காதலியும் அல்லது ஒருவரை ஒருவர் விரும்புகிறவர்கள் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்த வேண்டும். அப்படி லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தும் பொழுது ஒருவரை ஒருவர் பிரிந்து கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்புகள் கிடைப்பதன் காரணமாக பின்னால் வாழ்க்கையில் ஏற்படுற சிக்கல்களுக்கு அவர்களாகவே ஒரு முடிவை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அவர்களுக்கு பட்டறிவு பயன்படும், அனுபவம் பயன்படும். இதே தான் நான் என்னுடைய பிள்ளைகளுக்கும் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி உடனே கல்யாணம் பண்ணிடாதீங்கடா, லிவிங் டுகெதர் வாழ்க்கையை நடத்தி உங்களுக்கு வருங்கால மனைவியாக வரப்போகிறவள் எப்படிப்பட்டவள், அவள் எதை விரும்புகிறாள், அவளுடைய நோக்கம் என்ன, இதெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் செய்து கொள்கிற திருமணம் தான் விவாகரத்தில் முடிகிறது. அப்படி ஏன் விவாகரத்தில் முடியும்? அதை முன்னமேயே லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்து ஒருவர் மனதில் ஒருவர் இடம் பிடிப்பதற்கு ஏதுவாக பல விஷயங்களை செய்து கொள்ளலாம். பிரச்சனைகள் வந்தால் அதை எப்படி தீர்ப்பது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். பிரச்சனைகளை எப்படி சந்திப்பது என்கிற ஒரு தைரியமும் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் இருந்தால் தான் பின்னால் கணவன் மனைவி வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதையே அரசும் பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறார் ஜீனத் அமன். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான புதிய சினிமா தகவல்களை நீங்கள் இலவசமாக அறிய தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.